ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா Home tour தான் பார்க்க போகிறோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். அதை பற்றின Home tour தான் உங்களுக்கு போடலாம், வீட்டை சுற்றி காமிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க.
எப்போவுமே இந்த நிலவு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்கள் அம்மா வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு இதை வந்து சாமி கும்பிடுவாங்க, பூவெல்லாம் போட்டு. அது ஆடி வெள்ளிங்கிறனால மட்டும் இல்லை, பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா இந்த நிலவுக்கு வந்து அலங்காரம் பண்ணுவாங்க.
என்ட்ரன்ஸ் வந்தோடனே ஃபஸ்ட் எடுத்தோடனே கிச்சன் தான் இருக்குது. கிச்சனில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பாத்திரம் விளக்குறது பண்ணுறது எல்லாமே. இப்போ தான் வந்து இதோட இன்டீரியர் டிசைன்லாம் இப்போ தான் பண்ணோம். ஒரு 1 இயர் ஆக போகுது. நல்லா இருக்கா, கலர் நல்லா இருக்கா, எப்படி இருக்குது என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வரிசையாக காமிங்க, காமி காமி. கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக இருக்கும். நம்ம வந்து எண்ணெய் வைக்கிறதுக்குன்னே இந்த 2 செல்ஃப் அடிச்சிருக்காங்க. இது ஸ்டாண்டு மாதிரி வாங்கி வைக்கிறாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி பொருள் எண்ணெய் வைக்கிறதுக்கு, பண்ணுறதுக்கு, முக்கியமான உப்பு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நாங்கள் இதில் வந்து மரத்துலேயே பண்ணிக்கிட்டோம். இது ப்ளைவுட் அடிக்கும் போதே இதை வந்து பண்ணிக்கிட்டோம். இது வந்து சிம்னி மாதிரி வந்து நாங்கள் ரொம்ப செலவு பண்ணி பண்ணல. செவுரு வைக்கும் போதே வந்து இதை வந்து பிளான் பண்ணி, இப்போ நம்ம ஒரு பூரி சுடுறோம், கிட்ட வாமா கேட்காது, பூரி சுடுறோம் அப்படின்னா இதோட புகை எல்லாமே இந்த எக்ஸாஸ்டர் வழியாக வெளில போயிடும். ஸோ இதுக்குன்னே வந்து நாங்கள் ஃபேனும் வைக்கல, சிம்னியும் வைக்கல. நாங்கள் இதை பிளான் பண்ணி நாங்களாக பண்ணோம். கட் பண்ண இங்கே திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, ஜீரகம் மிளகு எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே தான் ஒரு மெயின் திங் இருக்குது. இங்கே என்ன இருக்குது தெரியுமா? நீ இப்போ வந்து லேடிஸ்லாம் வந்து பார்க்கணுன்னா ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சீரியல் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சீரியல் ஓடிட்டு இருக்கும், இங்கே தோசையும் ஊற்றணும் குழம்பையும் பார்க்கணும். அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவோம், நம்ம சுற்றி சுற்றி போய் ஹாலில் போய் டிவி ஒரு சீன் பார்ப்போம் ஓடியாருவோம், ஒரு சீன் பார்ப்போம் ஓடியாருவோம். இங்கே கம்மி சரியா, இதைத்தான் பண்ணுவோம். ஆனால் இங்கே அப்படி இருக்க தேவையில்லை. அதுக்காக ஒரு சின்ன ஐடியா தான் பண்ணியிருக்கோம். தள்ளிப்படாங்க. வீட்டுக்குள்ளேயே நாங்கள் ஓட்டை போட்டு வச்சிருக்கோம். அதுதான் பெரிய விஷயம். எப்படின்னா இங்கேருந்து பார்க்கும்போதே அப்படி இருங்க, தள்ளி போ தள்ளி போ. இங்கேருந்து பார்க்கும்போதே டிவி நம்ம பார்த்துக்கலாம், சீரியலில் என்னென்ன ஓடுது அப்படிங்கிறத இந்த ஹோல் வழியாகவே பார்த்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு வீட்டில் வந்து ஒரு ஓட்டை இருக்க மாதிரி தெரியாது, இது ஒரு கபோர்ட் மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக இந்த இடம் மட்டும்தான் வந்து ஹோல்ஸ் இருக்குது. மேலே வந்து நாங்கள் செல்ஃப் மாதிரி யூஸ் பண்ணிக்குவோம், கீழேயும் செல்ஃப் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம். இடையில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இந்த பக்கம் இருந்து பார்த்தா இப்படி தெரியும். நான் அந்த பக்கம் போகும்போது உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். இது பார்க்குறதுக்கு செல்ஃப் மாதிரி தான் இருக்கும். அப்புறம் கீழே கபோர்ட்லாம் வந்து அரிசி பருப்பு எல்லாமே வச்சுருக்கோம்.
இதில் டிஃபன் பாக்ஸ் ஐட்டம்ஸ், செம்படை ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து இருக்குது. மேலெல்லாம் இதெல்லாம் இருக்குது. இதில் வந்து ஃபுல்லாக கிஃப்ட் வந்த ஐட்டம், ஹாட் பாக்ஸ் வந்த ஐட்டம்ஸ், அந்த இந்த மாதிரி பொருளெல்லாம் இதில் வச்சுருக்கோம். இங்கே ஃப்ரிட்ஜுக்குன்னே வந்து இடம் விட்டு வச்சுருந்தோம். அந்த விட்டு வச்ச இடத்துல தான் ஃப்ரிட்ஜு வச்சுருக்கோம். இல்லைன்னா வந்து இடத்த அடைச்ச மாதிரி இங்கேயும் கபோர்ட் போட்டோம்னா இது இடத்த அடைச்ச மாதிரி இருக்கும்னு இருக்கும் பிளான் பண்ணியே வந்து செல்ஃப் வச்ச மாதிரி ஃப்ரிட்ஜு உள்ளே செட்டப் பண்ண மாதிரி தான் வச்சுருக்குது. கட் பண்ணிக்கோ. ஓகே, இப்போ வந்து அடுத்து ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா ரைட்டில் வந்து கிச்சன் பார்த்தீங்களா? ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா அடுத்து ஹால் தான். ஆக்சுவலாக இது வந்து லென்த்து வீடு 50 20க்கு 100 அந்த லென்த் இருக்கறனால 4 ஃபீட் வந்து நாங்கள் இது லென்த்துக்காக இப்போ ஐயர் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து டோர் வச்ச மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பேஸில் தான் வந்து 4 ஃபீட் இடம் விட்டு மிச்சம் இருக்கிறத வந்து 4 ரூமாக வந்து செப்பரேட் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து வாங்க, சோஃபா ஒன்று போட்டிருக்கோம். இதை நம்பி தேடி தேடி வந்து பார்த்துமா தேடி தேடி வந்து பார்த்து வாங்கினது. அப்புறம் நான் இது சொன்னேன்ல உங்களுக்கு, அங்கேருந்து பார்த்தா வந்து ஹோல் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் இங்கே இருக்கவங்களுக்கு இல்லை கெஸ்ட்டாக வந்தவங்களுக்கு வந்து இது தெரியாது ஹோல் இருக்க மாதிரி. ஏன்னா இது நாங்கள் ஒரு செல்ஃப் பேஸில் வச்சுருக்கோம். இதுல எல்லாம் முறுக்கு சுட்டு கிட்ட வாங்க, இதெல்லாம் முறுக்கு சுட்டு வச்சுருக்காங்க. அதனால தான் இங்கே இருக்குது. இல்லைன்னா இதெல்லாம் இங்கே வைக்க மாட்டோம். ஆடி 18க்காக முறுக்கு சுட்டுருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது செல்ஃப் மாதிரி தான் தெரியும் இந்த பக்கம் இருந்து பார்க்கறதுக்கு. இது நாங்கள் அப்போதைக்கு பாப்பாவுக்கு சளி பிடிச்சா மருந்து இல்லை டேப்லெட் அந்த மாதிரி இது மட்டும் வச்சுருக்கோம். கீழே வந்து இப்போ முறுக்கு சுட்டனால அந்த இது இருக்குது. சின்ன ஒரு வாஷ் பேஷன். டைனிங்க்குன்னு தனியாக ஒரு ரூம் போடல, ஹால்லேயே வந்து டைனிங் டேபிள் போட்டிருக்கோம். மேக்ஸிமம் இந்த டேபிளில் யாருமே உட்காந்து சாப்பிட மாட்டோம். இது வந்து சாப்பாடு வைக்கிறதுக்கும் ஸ்நாக்ஸ் வைக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். எல்லாருமே கீழே உட்காந்து தான் சாப்பிடுவோம். நெக்ஸ்ட்டு சாமி பூஜை ரூம். இது வந்து பூஜை ரூம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வெள்ளியில் வாங்கினது. இது வெள்ளி முலாம் பூசி இருக்கிறாங்க. 7000 என்னமோன்னு நினைக்கிறேன் இதோட ரேட்டு. மொத்தமாக 2 யானை ஒரு சரஸ்வதி வெள்ளியில் இருக்குது. இது வெள்ளி முலாம் பூசினதுனால நல்லா இருந்துச்சு. இது பார்த்து நாங்கள் வாங்கினோம். ஒருத்தவங்க ஆக்சுவலாக ஒரு இது நம்ம கடையில் வச்சுருந்தாங்க, அதனால இதை பார்த்துட்டு அது வாங்குச்சு. அவங்களோட கொஞ்சம் எண்ணி பார்க்கலாம். அப்படியே அதை வீடியோ எடு. வேண்டாம், வேண்டாம், அசிங்கமாக இருக்கும். மேலே மட்டும்தான் சாமி வச்சுருக்கோம். இந்த பூஜை செட் நாங்கள் இதுக்காகவே வந்து தனியாக வந்து பூஜை ரூம் மாதிரி போடல, கபோர்டாகவே வாங்கிட்டோம். கபோர்டாகவே வாங்கி இது ஷோகேஸோட செட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியே வச்சுட்டோம். ஷோகேஸும் பார்த்தீங்கன்னா சரி பேசிட்டேன். ஷோகேஸும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த கபோர்டு அடிக்கும் போது இந்த ஒர்க்கும் பண்ணுச்சு. இதோட டிசைன் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வந்து சும்மா செல்ஃப் மாதிரி இப்போதைக்கு புக்ஸும் இதோட புக்ஸும் ஃபோட்டோஸ் மட்டும் தான் வச்சுருக்கு. எதுவும் அதான் எங்கள் ஃபேமிலி. இப்போ மேரேஜ் 3 வருஷம் ஆகுது. அவங்க தான் எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ. இங்கே எப்படி வந்தீங்கன்னா இதெல்லாம் அவார்டு இது வெறும் எங்கள் அம்மா வாங்கினது மட்டும்தான். எங்கள் அம்மா லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன் யாருன்னு, நான் அவார்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கங்க. அப்புறம் உங்களுக்கு நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கட் பண்ணி இப்போ அது நெட் இருக்க சொன்னேன்ல, அந்த நெட்டில் பாதி முடிஞ்சிச்சு. இப்போ மிச்ச பாதிக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரைட்டில் 10க்கு 11 இதோட சைஸு. சின்ன பெட்ரூமு. இது இப்போதைக்கு தம்பி தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான் இந்த பெட்ரூமுக்கு. அவன் தான் இன்சார்ஜு, நீட்டாக தான் வச்சுக்குவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கபோர்டும் நாங்கள் வந்து கிச்சன் பார்த்தீங்களா அந்த இதோட தான் வந்து இதுவும் செஞ்சோம். இதில் ஃபுல்லாக பூட்டி இருக்குது, வெறும் சாரீஸ் ஐட்டம்ஸ் தான் அம்மா வச்சுருக்காங்க. இது அம்மாவோட கபோர்டு, இது தம்பியோட கபோர்டு. சொன்னல தம்பியோட தான் வச்சுருக்காங்க. அவன் நீட்டாக தான் வச்சுக்குவான், இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். இங்கே ஒரு அட்டாச், இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது இன்னும் ஒன்றும் இல்லை, பாத்ரூம் தான். இது ஒரு சின்ன ரூம் தான், 10க்கு 11. இந்த லைட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்படி சூப்பராக இருக்கா? ஓகே, அப்படியே முன்னாடி வாமா. ஓகேவா? இந்த லென்த்து. இந்த பெட்ரூம் செகண்ட் பெட்ரூமு. இதான் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 11. இந்த பெட்ரூம் தான். அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாலில் கொஞ்சம் டிசைன்ஸ்லாம் நான் காமிக்கிறத சொன்னாங்க. வாலில் கொஞ்சம் டிசைன்ஸ் பண்ணியிருக்கோம். அது பாண்டா பாப்பாவுக்காக அது பண்ணது. தூங்கிட்டு இருக்கா பாப்பா, அதனால தான் வீடியோவே எடுக்க முடிஞ்சுச்சு. இல்லைன்னா வீடியோவே எடுக்க முடியாது. இதுலேயும் கபோர்ட்ஸ் தான் இருக்குது, ட்ரெஸ் தான் வச்சுருக்கோம். இதில் எல்லாம் என் திங்ஸ் இருக்குது. என்னோடதும் பாப்பாவும் தான் இப்போ மேக்ஸிமம் இருக்குது. இதெல்லாம் பாப்பாவுது. இதில் பார்த்தீங்கன்னா தூள் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் தலவாணி அதெல்லாம் தான் இருக்கும். என்ன இங்கே இத்தனை இருக்குன்னு பார்க்காதீங்க. இது நாளைக்கு நான் ஊருக்கு போகிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன், மற்றது ஒன்றும் இல்லை. இந்த ஐடியாவும் வந்து அங்கே போக நான் பேசுறது எதுவுமே கேட்காது. இந்த ஐடியாவும் வந்து நாங்கள் கபோர்ட் பண்ணும்போது சின்னதாக பிளான் பண்ணி பண்ணோம். ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு 3/4 அடி 1 அடி வந்து கேப் இருந்துச்சு. இந்த இடம் எப்படியுமே வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு செல்ஃப் மாதிரி போட்டுக்கலாம்னு பிளான் பண்ணி 2 செல்ஃப் வச்சோம். சும்மா அயன் பாக்ஸும் எல்லாத்துக்கும் கபோர்ட் நீக்கி நீக்கி எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால பாப்பா உங்களுக்காக வெறும் அப்போதைக்கு மட்டும் பவுடர் அது மாதிரி வச்சுருக்கோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. அந்த மயில் கண்ணாடி தான்.
அப்படியே வா, இங்கே வா. பாத்ரூம். இதுவும் ஒரு அட்டாச் டாய்லெட். அந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட் இருக்கு, இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட் இருக்கு. அது ஒன்றும் இல்லை. வீட்டை ஃபுல்லாக சுற்றி காமிச்சாச்சு. இது வந்து பேக் சைடு ஏரியா. இது வந்து அந்த மெயின் டோருக்கு ஆப்போசிட்டாக ஒரு டோர் வந்து வச்சுருக்கோம். கீழே காமிக்காத. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வாஷிங் ஏரியா மட்டும்தான். வெறும் துணி துவைக்கிறது, வாஷிங் மிஷின் போடுறது, துணி காய வைக்கிறது, அதுக்காக யூஸ் பண்ணுறது மட்டும்தான். இது வந்து நாங்கள் பண்ணுறதா ஐடியா என்ன மட்டும் கம்மி, நான் பண்ணுறதா ஐடியாவே இல்லை. இது வந்து ஆக்சுவலாக வந்து எங்கள் வீடு வந்து கிழக்கு பக்கம் வீடு. இது மேக்கப் அதிகமாக இடம் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த தளத்தை போட்டோம். இல்லைன்னா இது போட்டிருக்கவே மாட்டோம். ஃபஸ்ட்டு ஏதாவது மரம் கன்று ஏதாவது வச்சுக்கலாம்னு தான் பிளான் பண்ணோம். அப்புறம் இந்த மேக் இடம் விடக்கூடாது அப்படிங்கிறனால வாஸ்து பேசாது அப்படின்னு சொல்லிட்டு இதோட காம்பவுண்ட் மறுபடியும் நாங்கள் வந்து மேலே ஏற்றி இது ஒரு ரூமாகவே ஆக்கிட்டோம். ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேன், இது ரொம்ப யூஸ்ஃபுல் தான். குழந்தைங்களாம் இருந்தால் தான் தெரியும். பின்னாடி விளையாடுறதுக்கு, குளிக்கிறதுக்கு, பண்ணுறதுக்கு, விளையாடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆக்சுவலாக பேக் சைடு வந்து ஒரு டோர், பேக் சைடு வந்து ஒரு டோர் இருக்கு. இது ஆக்சுவலாக வந்து இன்னொருத்தவங்களோட லேண்டு தான், நம்மளது இல்லை. இருந்தாலும் இந்த டோர் வந்து நாங்கள் எதுக்காக வச்சுருக்கோம்னா, ஆக்சுவலாக அங்கிட்டு ஒரு அடி கேப் இருக்குது. இது எதுக்காக இங்கே வச்சுருக்கோம்னா, இப்போ நம்ம வந்து துணி துவைக்கிறோம், வாஷிங் மிஷின் இருக்குது, இருந்தாலும் முக்கியமான ஒயிட் துணி அதெல்லாம் கையில் துவைக்கிறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சிடும், பின்னாடி மூச்சே விட முடியாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த டோர் வச்சுருக்கோம். ஸ்வெட் ஆகாமல் இருக்கும், காற்றும் நல்லா விசு விசுன்னு வரும். நாளைக்கு அங்கே பேக் சைடு வீடே கட்டினாலும் நமக்கு வந்து டோர் நீக்கி வச்சுக்கிட்டா கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த டோர் வச்சோம். இல்லைன்னா வந்து அவசியம் இல்லை. கொஞ்சம் மழை.
ஆக்சுவலாக பார்த்தா இந்த அவார்டெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த அவார்டுக்கெல்லாம் சொந்தக்காரங்க இவங்க தான்.
வணக்கம் சொல்லுங்க.
இவங்க வந்து மணிமேகலை அஸ்ட்ராலஜர். யூடியூப் இருந்துச்சுன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அம்மா ஜாதகம் பார்க்குறாங்க, அதுக்காக வாங்கின அவார்டு தான் இதெல்லாம். ஒவ்வொரு இடத்துலையும் மீட்டிங் போகும்போது நிறைய வாங்கியிருக்காங்க. மணிமேகலை அஸ்ட்ராலஜர் இவங்களுக்கும் கொஞ்சம் லைக் பண்ணிருங்க இவங்க யூடியூப் சேனலுக்கு. ஆனால் ஆக்சுவலி இவங்க நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. நான் இப்போ தான் புது யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். இது ஃப்ரண்ட் ஏரியா. இதுதான் நம்ம வீட்டோட போர்ட்டிகோ. என்னடா இவ வந்து விவசாயத்தை பற்றி பேசும்போது அவ்வளோ வந்து உன்னிப்பாக சொல்லலை, இது வந்து ஒரு பில்டிங் தானே, ஒரு வீடு தானே, அதை ஏன் இவ்வளோ இதாக வந்து காமிக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்கும். அது ஏன்னா நான் வந்து ஒரு சிவில் இன்ஜினியரிங்க. நான் நிறைய வந்து ஒரு 3 வருஷம் கோயம்புத்தூரில் வேலை பார்த்துருக்கேன். நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சைட் சூப்பர்வைசராக நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்கேன், சைட் சூப்பர்வைஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அதில் இருந்த ஆர்வம் எனக்கு என்னென்னு தெரியல, என் வீடு கட்டும்போது நிறைய இருந்துச்சு. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறதுல நான் யோசித்து உன்னிப்பாக தான் இருந்தேன். எல்லாருக்குமே ஒரு சொந்த வீடுங்கிறது கனவு தாங்க. எங்களுக்கு இது 25 வருஷ கனவு.
இங்கே சின்னதாக என் தம்பி ஒரு கார்டனிங் பண்ணி வச்சுருக்கான். வாங்க அதை காமிக்கிறேன், அப்படியே காமிங்க. இது பார்த்தீங்கன்னா கொய்யா கன்று இப்போ தான் நட்டு வச்சுருக்காங்க, தழைஞ்சிட்டு இருக்குது. கருவேப்பிலை கன்று ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா இருக்குது. வாழை மரம் தார் விட்டுருக்கு, மாமரமும் நட்டு வச்சுருக்கோம். கீழே காமி. மல்லிகைப்பூ செடி, அதுவும் மல்லிகைப்பூ செடி தான். இங்கே மல்லிகைப்பூ செடி. இது தர்பூசணி போட்டிருக்காங்க, இப்போதான் தழைஞ்சு வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக ஒரு தர்பூசணி நாங்கள் எடுத்துட்டோம். தூதுவளை வச்சோம், அதுவுமே தழைஞ்சு நல்லா வந்துச்சு. அந்த பக்கம் இருக்க வாழை மரம். அந்த பக்கம் போய் ஃப்ரண்ட்ல இருக்கு, கட் பண்ணி. இதுவும் முன்னாடி வச்சிருக்கோம், வீட்டுக்கு முன்னாடி சூப்பராக இருக்கும். இது கடம்ப மரம். இது கடம்ப மரம். இதுக்கு இப்போ பூ இல்லை, நான் பூ வந்தப்போ உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். கடம்ப மரம் இது பேர். நிறைய பேர் இதை கேட்டிருக்காங்க, எங்கள் வீட்டுக்கு வர்றவங்களாம் இதை கேட்பாங்க, இது என்ன மரம், எங்கள் வீட்லேயும் இருக்குது, ஆனால் என்ன மரம் பேர் தெரிலம்பாங்க. இது கடம்ப மரம். கட் பண்ணிட்டு வீட்டை முன்னாடி
உள்ள கேட் கிட்ட சைடில் 2 ரோஸ் செடி வச்சுருக்கோம். அவ்வளோதாங்க, வீட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. எல்லா ரூமையும் உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.